எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜெயஸ்ரீ ராவ், கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர். வேல் யாத்திரை நம்மளோட பிரசிடெண்ட் ஸ்ரீ l murugan அவர்கள் இந்த வேல் யாத்திரைங்கிற ஒரு விஷயத்தை வந்து வர ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. ஆறாம் தேதியிலேருந்து நவம்பர் ஆறுலேருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் கண்டினியூஸாக இந்த வேல் யாத்திரையில் இருக்க போகிறாங்க. அவரோட நாங்கள் கலை கலாச்சார பிரிவுலேருந்து நிறைய பேர் அவரை ஜாயின் பண்ணுறோம். இது வந்து தீய சக்தியை அழித்து நம்மளோட நிஜமான சக்தி என்னவோ அதை அதை கொண்டு வர போகிறோம். டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பாஜக கண்டிப்பாக ஆட்சி அமைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வேல் யாத்திரையை தொடங்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களை ஜாயின் பண்ணணும். இது நல்லபடியாக இந்த வேல் யாத்திரை வெற்றி அடைய செய்யணும்னு நான் உங்கள் எல்லாரையும் வேண்டிக்கிறேன். Thank you.
வாராரு வாராரு முருகன் வேல் கொண்டு வாலாட்டும் கூட்டமே வந்து பார்க்கின்று.